காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் மாநில பொருளாளர் சாலபோகம் தம்பிதுரை தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் சாலபோகம் தம்பிதுரை தலைமை தாங்கினார். இதில் மாநில செய்தி தொடர்பாளர் வாவலன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் மாநில பேரவை அமைப்பாளர் பேரவை வாளன், மாநில தலைவர் பகுத்தறிவின் என்கின்ற பழனிசாமி, மாநில அமைப்பு செயலாளர் வெற்றி தமிழன், மாநில துணை செயலாளர் எழில் பாபு, மாநில துணை செயலாளர் செல்வம், துணைத் தலைவர் சிவாஜி உமேஷ், மகளிர் அணி செயலாளர் அமுதா, தலைமை நிலைய செயலாளர் சஞ்சய் காந்தி, தணிக்கை பிரிவு செயலாளர் சங்கர் உள்ளிட்டோர் முன்னிலை வைத்து விழாவினை சிறப்பாக செய்திருந்தனர். காஞ்சி மின் திட்ட தலைவர் குமரவேல் வரவேற்புரை ஆற்றினார். இதில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு, காஞ்சி மாநகர் மாவட்ட செயலாளர் மதி ஆதவன், மண்டல துணைத் தலைவர் செயலாளர் சேகர், முன்னாள் மாவட்ட தலைவர் பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் ஏராளமான மாவட்டங்களில் இருந்து தொழிலாளர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் காஞ்சி திட்ட செயலாளர் வெங்கடேசன் நன்றிகளை தெரிவித்தார்.
கட்சியின் துணை நிலை அமைப்பான தொழிலாளர் விடுதலை முன்னணியின் உறுப்பு சங்கமான தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில செயற்குழு கூட்டம் காஞ்சிபுரத்தில் நடைபெற்று வருகிறது. காலத்தின் தேவையை கருதி இந்த செயற்குழு நடத்தப்படுகிறது. கட்சியின் தலைவரும் தொழிலாளர் விடுதலை முன்னணி பேரவையின் தலைவருமான எழுச்சி தமிழர் சமூக நீதி போராளி தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி இந்த செயற்குழு நடத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மின்வாரியத்தில் ஏராளமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு தொழிற்சங்கங்கள் நீண்ட நெடுங்காலம் வலியுறுத்தி வருகின்ற ஏராளமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. இது அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து இப்போது வரை நீடித்து வருகிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் முன்வைக்கப்பட்ட நிறைவேற்றப்படாத ஏராளமான கோரிக்கைகள் இன்று வரை நிறைவேற்றப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால்தான் செயற்குழுவின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கும் மின்வாரியத்திற்கும் அழுத்தம் கொடுப்பதற்காக இந்த செயற்குழுவானது தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இங்கே நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு மின்வாரியத்தில் சுமார் 65,000 காலி பணியிடங்கள் இன்றைக்கு அப்படியே நிரப்பப்படாமல் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் படித்தவர்கள் கோடிக்கணக்கில் இருக்கின்ற போது வேலைவாய்ப்பு கிடைக்காமல் அல்லல் பட்டு வருகின்ற வேளையில் ஒரு துறையில் மட்டும் 65,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருப்பது உண்மையிலேயே அது நிரப்பப்படாமல் இருப்பது வெட்கக்கேடானது. கடந்த காலத்திலிருந்து அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து அன்றைக்கு 50,000 காலி பணியிடங்கள் இருந்தன. தற்போது அது பணி ஓய்வின் மூலமாக 65,000 உயர்ந்திருக்கிறது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசானது தேர்தல் வாக்குறுதியில் அளித்தபடி வேலைவாய்ப்பை அதிகரிக்கின்ற வகையில் உடனடியாக தமிழ்நாடு மின்வாரியத்தில் காலியாக இருக்கின்ற 65,000 காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். அத்துடன் பட்டியல் சமூகத்தை சார்ந்த அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் சமூக நீதி கொள்கையின் அடிப்படையில் நிரப்பப்படாமல் இருக்கின்ற காலி பணியிடங்கள், பேக்லாக் வேகன்சி என்று சொல்லக்கூடிய காலி பணியிடங்களை உடனடியாக தமிழ்நாடு அரசு மின்வாரியத்தில் நிரப்ப வேண்டும். அடுத்து 1/12/2023 நாளிட்ட ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தையை தமிழ்நாடு மின்வாரியம் உடனடியாக தொடங்க வேண்டும். அனைத்து தொழிற்சங்கங்களையும் பிரதிநிதிகளை அழைத்து தமிழ்நாடு மின்வாரியம் அதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும். கடந்த காலங்களில் மிக தாமதமாக பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டு ஊதிய உயர்வு நிலுவைத் தொகையாக மிக தாமதமாக வழங்கப்பட்டு வருகின்றன. அத்தகைய இடர்பாடுகள் இல்லாத அளவிற்கு உடனடியாக 1/12/2023 நாளிட்ட அந்த நாளுக்கான ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தையை தமிழ்நாடு மின்வாரியம் உடனடியாக தொடங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இந்த செயற்குழு வாயிலாக அரசுக்கு முன்வைக்கப்படுகிறது. அடுத்து கேங்மேன் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு மின்வாரியத்தில் ஃபண்டமெண்டல் ஒர்க் செய்யக்கூடிய அடிப்படை ஒரு வேலைகளை இன்றைக்கு செவ்வனே செய்யக்கூடிய கேங்மேன் பணியாளர்களை களப்பணியாளர்களாக தகுதி உயர்வு வழங்கப்பட்டு அவர்களது சொந்த மாவட்டத்திற்கு அவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று நீண்ட நாட்களாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு, மின்வாரியத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், தொழிற்சங்கத்தின் சார்பில் முன்வைக்கப்படுகிறது. ஏனென்றால் கேங்மேன் பணியாளர்களை பணி நியமனம் செய்யும் போது ஒருவரை கூட அந்தந்த மாவட்டத்தில் பணி நியமனம் செய்யவில்லை. அனைத்து பணியாளர்களையும் கண்டிப்பாக வெவ்வேறு மாவட்டங்களில் குறைந்த ஊதியத்தில் பணி செய்யக்கூடியவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியில், விலைவாசி உயர்வில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஊதியத்தில் வீட்டு வாடகைப்படி, உணவு மற்றும் மருத்துவம் ஏராளமான சிக்கல்கள் இருக்கின்றன. ஆகவே அதை கருத்தில் கொண்டு அவரவர் சொந்த மாவட்டத்திற்கு உடனடியாக தமிழ்நாடு மின் வாரியம் அவர்களை பணியிட மாறுதல் வழங்க வேண்டும். அவர்களை களப்பணி உதவியாளராக பதவி உயர்வு அளித்து, தகுதி அளித்து அவர்களை பணி நிரந்தரம் அந்த இடத்திற்கு அவர்களை பதவி உயர்வு அளிக்க வேண்டும். அடுத்தபடியாக தமிழ்நாடு மின் வாரியத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஏராளமான சலுகைகள் வழங்கப்பட்டு வந்தன. ஆனால் அரசாணை, அதாவது போர்டு ப்ரொசீடிங்ஸ் என்று சொல்லக்கூடிய மின்வாரிய ஆணை 2 மூலமாக கடந்த 2022இல் அது நிறுத்தப்பட்டு விட்டது. கொரோனாவுக்கு பிறகு நிதி நெருக்கடி என்கின்ற காரணத்தை காட்டி அரசு அந்த ஆணையின்படி தமிழ்நாடு மின்வாரியத்தில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் பெற்று வந்த பல்வேறு சலுகைகளை நிறுத்திவிட்டது. அதை உடனடியாக அந்த ஆணை 2ஐ ரத்து செய்து மீண்டும் பணியாளர்கள் பெற்று வந்த அனைத்து விதமான உரிமைகளையும் தமிழ்நாடு மின்வாரியம் வழங்க வேண்டும் என்று இந்த செயற்குழுவின் வழியாக வலியுறுத்தப்படுகிறது. 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஒப்பந்த ஊழியர்களாக தட்டச்சு பணியாளர்கள் மிக குறைந்த ஊதியத்தில் வேலை செய்து வருகின்றார்கள். அதே போன்று துப்புரவு பணியாளர்கள் நீண்ட நெடுங்கள காலமாக பகுதி நேர பணியாளராக பணியாற்றி வருகிறார்கள். துப்புரவு பணியாளர்களையும் ஒப்பந்த அடிப்படையில் அவுட் சோர்சிங் மெத்தடில் பணியாற்றக்கூடிய தட்டச்சு பணியாளர்களையும் உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று இந்த செயற்குழு வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம். மேலும் கலப்பு, அதாவது ஒப்பந்த ஊழியர்களாக அனல் மின் நிலையம் உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் மின் வாரியத்தில் ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். அவர்களுக்கு போதிய உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கப்படுவது.